கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 86வது சங்கீதம் 17வது வசனத்தில் பாருங்க. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறது என் பகஞ்சர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். கட்டாயம் சொல்கிற உங்கள் வாழ்க்கையில் இன்று ஒரு அடையாளத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிறார் என்ற அடையாளத்தை பார்ப்பீங்க. இது கர்த்தர் தான் எனக்கு செய்து முடித்தார். நாட்களாக, ஆண்டுகளாக, மாதங்களாக முடியாததை முடித்து தருகிற கர்த்தர். சர்ச்சில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, போகிற இடத்துல பிரச்சனை, அலுவலகத்தில் பிரச்சனை, நான் பஸ்ஸில் போகிறேன் அங்கே பிரச்சனை. நான் சொல்கிறேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு துணை செய்கிற கர்த்தராக இருக்கிறார். யாக்கோபு பயந்து வரான் பாருங்க, அவனுக்கு எவ்வளோ அழகாக துணை செய்தார். தூதன் அனுப்பி ராத்திரி தேற்றி அவனை ஆற்றி, போ நான் உன் கூட இருப்பேன். மீண்டு வர்றான். அந்த இடத்துல வாசஸ்தலத்தை கட்டுறான் பாருங்க, பெத்தேல். அப்படி நீங்கள் பெத்தேலை கட்ட போறீங்க, வீடு கட்ட போறீங்க. வீடு இல்லாதவங்க முடியாதது முடித்து தர கர்த்தர் துணை செய்கிறார். நீங்கள் எங்கே போனாலும் கர்த்தர் துணையாயிருப்போம். வலது கரத்தை பிடித்தில்ல சொல்றார். ஏசாயா 41 சொன்னார்ல, உன் வலது கரத்தை பிடித்து இருக்கிறேன், உனக்கு துணை செய்கிற கர்த்தர். நானும் அப்படிதான் சொல்றேன். உங்க கையை பிடிச்சு சொல்றார், நான் இவன் கூட இருக்கிற மகளே, நீ எதுக்கு கவலைப்படுற? ஐயோ, இந்த எக்ஸாமில் இத்தனை தோல்வியை இனி தோக்க மாட்டேம்மா, இனி உன் புருஷன் தோக்க மாட்டார், இனி உன் பிள்ளை தோக்காது, இனி உங்க மருமகன் மருமக்கமார் தோக்க மாட்டாங்க, எல்லாம் ஜெயிக்க பிறந்தவங்க. அந்த பெண்மணி ரெபேக்காள் பாருங்க, எப்படி எலியேசருக்கு துணை செய்கிறார். நீரும் குடியும் உங்க ஒட்டத்துக்கும் கொடுக்கேன். அப்படி ஒரு பெரிய டாஸ்கை அவ கையில் எடுத்து முடிச்சா. சில எக்ஸாம் இந்த ஆஃபீஸில் பணி செய்கிற பிள்ளைகள் இந்த டாஸ்கை எப்படி முடிக்க போறனோ, நான் சொல்கிறேன், ரெபேக்காள் முடித்தால் உங்களால் ஈஸியாக முடிப்பீங்க. நீங்கள் தோல்விகள் சொந்தக்காரங்க ஆமாம், இது என்னமாய் முடியுமோ, ஐயோ இன்றைக்கி நான் ஆஃபீஸுக்கு போகிறேனே, எனக்கு எப்படி நடக்க போகுதோ, நான் சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேனே. உங்கள் மிஸ்டேக்கெல்லாம் தூக்கி தூரப்படுங்க. கர்த்தர் அந்த இடத்துல உங்களுக்கு உதவி செய்து அந்த மிஸ்டேக்கை மாற்றி உங்களை நல்ல அப்ரிஷியேஷன் பண்ணும்படி கிருபை கொடுப்பார். அதாங்க உண்மை. நியாயாதிபதிகள் கிதியோன்ல சொன்னார்ல, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ மீதியானீரை மேற்கொள்ளுவாய். நானும் சொல்கிறேன், இருக்கிற பலத்தோடு போங்க, கர்த்தர் உங்களுக்கு துணை செய்வார். ஜெயிக்க பிறந்தவங்க. எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் நடக்கும்போது, உட்காரும்போது, படுத்திருக்கும் போது, அலுவலகத்தில் இருக்கும்போது, எங்கே போனாலும் எங்கள் கூட இருக்கிற கர்த்தர், வாகனத்தில் ஓட்டிகிட்டு இருக்க எங்கள் கூட இருக்கிற கர்த்தர் இந்த காரியத்தை எப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.